நம்பி வந்து கருப்பனை மடி குடிச்சு நிக்கிறிய. ஆனா தெய்வம் இன்னைக்கு வளத்துல எந்த திசையில நிக்குதுன்னு கேக்குறிய. ஆனா சொல்லுவேன், 21 தெய்வம் 61 சேனை. ஆனா பாட்டை வளர்த்தது அடங்காத குதிரை ஐயந்தளவாச பூமிப்பா. அப்ப காக்க வந்தவ யாரு? கருவறைக்குள்ள உட்கார்ந்திருக்க தெய்வத்தோட பேர் என்ன அப்படின்னு கேக்குறிய. ஆனா வளத்துல நின்று ஆனா பாட்டேமார் முப்பாட்டங்கால மூணு தலைமுறை அந்த மூணு கிழமைங்கள அன்னைக்கு கிழக்க கீழாட விட்டுட்டு மேலாடு வந்தேன். ஆனா ஓடினே 48 மடை. ஆனா அதிகாரப்பட்ட இடத்துல ஆனா கிழவை வாழ்ந்தது கீழ்நாடுப்பா. அந்த கீழ்நாட்டுல எந்த இடத்துல இன்னைக்கு தெய்வம் கோட்டையா நிக்குதா இல்ல கோட்டை இல்லாம கிடக்கான்னு கேக்குறேன். ஏப்பா தங்கமோனே, இன்னைக்கு ஆலயமா நிக்குதா இல்ல ஆலயமா நிக்கலையான்னு கேக்குறியா?
ஆமா.
கேளுப்பா வாங்கி.
ஆமா.
எப்பா அதுக்குன்னு சொல்லுவேன், கோட்டையாத்தான் நிக்குது.
கோட்டையா தான் நிக்குது.
கோட்டையாத்தான் நிக்குது.
எந்த திசையில நிக்குது?
ஆனா கிழக்க கீநாடுப்பா தங்கமானே, கிழக்க கீநாட்டுல ஆனா கோட்டையாத்தான் நிக்கிறேன். கோட்டையாண்டுல ஐயந்தளவாச பூமி. ஆனா கருவறைக்குள்ள காலியா உட்காந்துருக்கேன். எப்பா கருவறைக்குள்ள காலியா உட்காந்துருக்கேன்.
ம்.
ஆனா 21 பேத்துல இன்னைக்கு கருவறைக்குள்ள நான் காலியா இருந்தாலும் ஆனா எந்த திசையில உட்காந்துருக்கேன் கேட்டு அதே கிழக்கு கீநாடு. ஆனா 48 மடையில வளையமாத்த உட்காந்து அன்னைக்கு எங்க கிழமைங்க இந்த தெய்வத்தை விட்டு விட்டு வந்தாலே அந்த கிராமத்துல எடுத்து இன்னைக்கு ஆலயமா கட்டி வச்சிருக்கேன். ஆனா நீ தொட்டு போய் வணங்கிக்கலாம். அதை வச்சு உனக்கு பிரச்சனை வராது, பாதிப்பு வராதுப்பா. ஏப்பா சேதுபதி நாட்டுல இருக்கு தெய்வம்.
ம். சேதுபதி நாடுனா?
எப்பா கிழக்க கீநாடு நாரவரக்கா 48 மடையில அதிகாரத்தை பெற்றுட்டேன்.
சரிங்க.
எப்பா
எங்க கூட வேற என்னென்ன
கூட வேற என்னென்ன சாமி?
எப்பா அதே சொன்ன 21 தெய்வம் 61 சேனை ஐயந்தல வாச.
சாமி இருக்கு? ம்.
ஆனா கருவறைக்குள்ள காலியா உட்காந்துருக்கேன், கண்டறிஞ்சுக்க. ஆனா 21 தெய்வத்துல யார் யார் இருக்கா அப்படின்னு கேக்குறேன். ஏப்பா ஆனா பெரியார் சின்ன இருப்பேன் வளமையா உட்காந்துருக்கேன்ப்பா கோட்டைக்குள்ள.
ஆமா. ம்.
ஏப்பா கோட்டைக்குள்ள பெரியார் சின்ன இருப்பு வளமையா உட்கார்ந்தாலும் இருளனு அந்த ஒத்தக்கால் நொண்டி பயில சோனையும் வளத்துல ரெண்டு முத்துக்கருப்பு சாமி காத்து வந்துகிட்டு இருக்கேன். அக்கா தங்க 7 பேர் வளம் முடிஞ்சிருக்கேன். ஏப்பா தங்கமோனே ராக்கு பேச்சு இருளாயி அதிகாரப்பட்ட பூமியில இருக்கிற பாக்க.
ம். ம்.
ஏப்பா
ஓ.
என்னப்பா சொல்ற?
ஆமா.
இங்க எல்லாரும் வழிபட்டுட்டு தான் வராங்களா தொடர்?
வழிபட்டு தான் வராங்களா அங்க எல்லாருமே?
ஏப்பா அதே சொன்னேன், அன்னைக்கு பாட்டை விட்டுவிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்.
ம்.
ஆனா அந்த கிராமத்துல இன்னைக்கு எடுத்து வச்சு வணங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏப்பா நீயும் தொட்டு வணங்கலாம், அதுக்கு பாதி போடாம நான் காத்தறேன். அதுக்கு எது இடைஞ்சல் வராம கருப்பை முன்னிட்டு காத்தாரேன். வேற என்னப்பா கேக்குற?
அந்த கிராமம் எங்க இருக்கு?
ஏப்பா அதே சொன்னேன், நாரபரக்கா 48 மடை ராமநாட்டுல நிக்கிறேன் கம்மாக்கரையில. ஆனா அதிகாரப்பட்ட பூமியில இந்த சேதுபதி நாட்டுல எப்பா அதிகாரத்தை பெற்றுட்டேன். அன்னைக்கு கிளம்ப வேணாம்னு வந்துட்டேன். எதனால வந்து எனக்கு கேட்கல இல்ல கருப்பங்கிட்ட, எதனால என் கிழவன் எனக்கு தெய்வத்தை விட்டு வந்தேன் அப்படின்னு கேட்கல இல்லப்பா. ஆனா நான் வளர்த்த அருங்கிலிக்காண்டி எப்ப அங்கேயும் போட்டி நடந்துச்சு, ரத்த வெள்ளம் பாஞ்சிச்சு. அங்க போட்டியை விட்டுவிட்டு தெய்வத்தை அலமோதி விட்டுவிட்டு என் பாட்டை வளர்த்த கிளிய பக்குவமா பெட்டியில அடிச்சு கொண்டு வந்தேன். அதுக்கு சொன்ன வீட்டையும் காக்குற ஒரு பெண் தெய்வம் வளமையா உட்காந்துருக்கு. அவ சென்னா குட்டி சிரசுல நிக்கிறா. காதால கருகமணிக்காரி சீலக்காரி அவ வீட்டையும் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்பா அதிகாரத்துல சீலக்காரி அன்று உன் வீட்டையும் காக்குறேன். இந்த 21 தெய்வத்தை என் கிழமை கட்டாள முடியல அப்படின்னு அந்த நாடை விட்டு வந்துட்டேன். ஆனா அருங்கிலிய வச்சு வணங்கி வந்தா இன்னைக்கு அழகு உரியலாம் சொல்லி என் கிழமை பெட்டியில வந்து கூட்டு வந்த தெய்வம் சீலக்காரின்னு ஒரு பிள்ளைய தான் கூட்டு வந்திருக்காங்கப்பா. அது வளமையா பூசையும் நடக்குது, ஒன்னும் பயப்பட வேணாம். ஆனா நீ கேக்குற மக்கள் அலமோதுனாலே இன்னைக்கு என்னை தவிக்க விட்டுட்ட, இன்னைக்கு குலதெய்வத்துல எனக்கு அதிகாரத்தை பெற்று கொடுப்பியான்னு கேக்குறேப்பா. ஆனா அதிகாரத்தை பெற்று தருவேன். நீ அந்த எல்லையில போய் நின்றாலே உன்னை மேலும் மேலும் வதித்து தருவேன். நீ ஒரு விளக்கு ஏத்தி உன் வீட்டுல பூச்சரும்புல ஒரு விளக்கு ஏத்தியப்பா, நீ அதிகாரத்துல படு, நான் தட்டி உசுப்பி சொல்லிட்டு போறேன்.
ம். ஆ.
அப்பா வர்றேன் காக்குறேன்.